அனைவருக்கும் ஆர்சிசிஎன் வணக்கங்கள். இன்று நாம் இந்திய அரசியலமைப்பு வினாவிலிருந்து மிக முக்கிய வினாக்களை பார்க்க போகிறோம். சரத்து ஒன்னிலிருந்து முப்பது வரை வரிசையாக அந்த ஒவ்வொரு சரத்தும் எதை பற்றி கூறுகிறது என்பதையும் பார்க்க போகிறோம். வாருங்கள், இந்திய அரசியலமைப்பு பற்றிய முக்கிய வினாக்களை பார்ப்போம். இன்று இருபதாம் நாள் பயிற்சி. பாருங்கள், ஒன்றாவது வினா, இந்திய அரசியலமைப்பில் உள்ள அட்டவணைகளின் எண்ணிக்கை யாது? பன்னிரண்டு அட்டவணைகள். ரெண்டு, இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் அமைந்துள்ள பகுதி எது? மூன்றாவது பகுதி. இந்திய அரசியலமைப்பின் தந்தை யார்? டாக்டர் அம்பேத்கர். நாலாவதுனா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அஞ்சாவது, உலகின் முதல் எழுதப்பட்ட அரசியலமைப்பு எது? அமெரிக்க அரசியலமைப்பு. ஆறாவதுனா, இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற இடம் எது? டெல்லி. ஏழாவதுனா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது எந்த நாட்டு கருத்தம்சம்? இங்கிலாந்து. எட்டாவது, இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் எதுன்னா முகப்புரை. இந்த முகப்புரை தான் இந்திய அரசியலமைப்போட திறவுகோல்னு சொல்றாங்க. ஒன்பதாவது பாயிண்ட், புதிய மாநிலங்களை உருவாக்கும் அதிகாரம் பெற்ற அமைப்பு எதுன்னா பாராளுமன்றம். பத்தாவது என்ன, இந்திய அரசாங்கத்தின் தலைவர் பிரதமர். இந்திய அரசாங்கத்தின் தலைவர்னு கேட்டால் பிரதமர். அதே பதினோராவது வினா பாருங்க, இந்திய அரசின் தலைவர்னு கேட்டா அது குடியரசு தலைவர். இந்திய அரசின் தலைவர் குடியரசு தலைவர். பன்னெண்டாவது வினாவிலிருந்து கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சரத்துகளோட அமைப்பு ஒன்று, ஒன்றாவது விதியா ரெண்டாவது விதி, அது எதை பற்றி கூறுதுன்னு பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து ஒன்று எதை பற்றி கூறுதுன்னா, இந்தியா பாரதம் எனப்படும் இந்தியா பாரதம் எனப்படும் இந்திய மாநிலங்கள் ஒன்றியங்களின் பெயர் எல்லை இதை பற்றி கூறுகிறது சரத்து ஒன்று. பதிமூணாவதுனா, இந்திய அரசியலமைப்பு விதி இரண்டு அல்லது சரத்து ரெண்டு எதை பற்றி கூறுதுன்னா புதிய மாநிலம் உருவாக்கத்தை பற்றி கூறுகிறது. பதினாலாவது பாயிண்ட், இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து மூணு மாநிலங்கள் பெயர் மாற்றம் பற்றி கூறுகிறது. பதினஞ்சாவதுனா இந்திய அரசியலமைப்பு விதி, அதாவது சரத்து அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும் குடியுரிமை பெறுதல் மற்றும் நீக்குதல் என்னென்னங்கிறத சொல்லக்கூடியது அஞ்சுலேருந்து பதினொன்று. பதினாறாவது வினா இந்திய அரசியலமைப்பு விதி அதாவது சரத்து பன்னெண்டு அரசு பற்றி விளக்கம். பதினேழாவது வினா இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து பதிமூணு எதை சொல்லுதுன்னா ஒரு சட்டம் செல்லும் அல்லது செல்லாது என கூறும் விதி தான் நீதி புனராய்வு விதி. இதை கூடியக்கூடிய அமைப்பு எதுனா உச்ச நீதி மன்றம். அடுத்து பதினெட்டாவதுனா இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து பதினாலு எதை பற்றி கூறுதுன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை பற்றி கூறக்கூடிய சரத்து பதினாலு. பத்தொன்பதாவதுனா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதி சட்ட விதி சரத்து பதினஞ்சு எதை பற்றி கூறுகிறதுனா ஜாதி மத மொழி இன வேறுபாடு காட்டக்கூடாதுங்கிறத பற்றி கூறுகிறது சரத்து பதினஞ்சு. இருபதாவதுனா இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து பதினாறு எதை பற்றி கூறுகிறதுனா வேலைகளில் சம வாய்ப்பு அளித்தல், வேறுபாடு காட்டக்கூடாது. வேலைகளில் சம வாய்ப்பு அளித்தல், அப்புறம் வேறுபாடு காட்டக்கூடாது. ஆணுக்கு ஒரு வேலை பெண்ணுக்கு ஒரு வேலை, ஆணுக்கு ஒரு சம்பளம் பெண்ணுக்கு ஒரு சம்பளம் அப்படியெல்லாம் காமிக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடியது சரத்து பதினாறு. அடுத்த இருபத்தி ஒன்றாவது இந்திய அரசியலமைப்பு விதி பதினேழு தீண்டாமை ஒழிப்பு பற்றிய கூறக்கூடிய சரத்து சரத்து பதினேழு. இருபத்தி ரெண்டாவது வினா இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து பதினெட்டு பட்டங்கள் ஒழிப்பு, அதாவது ராக் பகதூர் அவ்வளோ நிறையா ஆங்கிலேயர்களால் வழங்கப்பட்ட பட்டங்களை ஒழிக்கக்கூடிய முறை, பட்டங்கள் ஒழிப்பு முறை, இது சரத்து பதினெட்டு. இந்திய அரசியலமைப்பு விதி பத்தொன்பது எதை பற்றி கூறுகிறதுன்னா சுதந்திர உரிமை. சுதந்திர உரிமை பற்றி கூறக்கூடியது பத்தொன்பது. அது எந்தெந்த சுதந்திர உரிமைகள் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஏ சுதந்திரமாக பேச படிக்க எழுத, பத்தொன்பது பி சுதந்திரமாக கூட்டம் கூட்ட, பத்தொன்பது சி சுதந்திரமாக சங்கம் வைக்கலாம், பத்தொன்பது டி சுதந்திரமாக இந்தியா முழுவதும் செல்லலாம், பத்தொன்பது இ சுதந்திரமாக இந்தியாவில் எங்கும் இடம் வாங்கி குடியேறலாம். அது காஷ்மீரில் குடியேறக்கூடாதுன்னு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து மோடி கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க, அதை ஒரு மாநில அந்தஸ்துலேருந்து மாற்றி யூனியன் பிரதேசமாக்கி அங்கே யார் வேணாலும் குடியேறலாம்னு விதியை கொண்டு வந்திருக்காங்க. கடைசியானது சுதந்திரமான வணிகம் செய்யலாம். இதெல்லாம் சரத்து பத்தொம்போது சுதந்திர உரிமைகளில் ரெண்டு நாலு ஆறு உரிமைகள். பத்தொம்போதுல ஏ வந்து சுதந்திரமாக பேச, படிக்க, எழுத. சு பத்தொம்போது பி வந்து சுதந்திரமாக கூட்டம் கூட்ட, பத்தொம்போதுல சி சுதந்திரமாக சங்கம் வைக்க, பத்தொம்போது டி சுதந்திரமாக இந்தியா முழுவதும் செல்ல, பத்தொம்போது இ சுதந்திரமாக இந்தியாவில் எங்கும் இடம் வாங்கி குடியேற, பத்தொம்போது ஜி வந்து சுதந்திரமாக வணிகம் செய்யலாம். அடுத்து இருபத்தி நாலு இந்திய அரசியலமைப்பு விதி இருபது குற்றத்திற்கான குற்றத்தீர்ப்பில் இருந்து பாதுகாத்து. ஒரு குற்றத்திற்கு ஒரு தண்டனை மட்டுமே வழங்க வேண்டும், காரணமின்றி கைது செய்ய தடை விதித்தல் தான் ஆர்ட் இருபது. இருபத்தி ஒன்று இந்திய அரசியலமைப்பு விதி அதாவது சரத்து இருபத்தி ஒன்று எதை பற்றி கூறியதுன்னா தனி மனித உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு, அதை பற்றி கூறியது ஆர்ட் இருபத்தி. இருபத்தி ஆறாவதுன்னா இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து இருபத்தி ஒன்று ஏ ஆறுலேருந்து பதினாலு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி வழங்கணுங்கிறது தான் ஆர்ட் இருபத்தி ஒன்று ஏ. இந்த வினா திரும்ப திரும்ப அதிக தடவை அந்த வினா. அடுத்து இருபத்தி ஏழாவது வினா இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து இருபத்தி ரெண்டு கைது செய்து காவலில் வைப்பதில் பாதுகாப்பு, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார நீதிமன்றத்தில் ஆஜர் செய்ய வேண்டும்ங்கிற அந்த விதியை கூறக்கூடிய சரத்து எதுன்னா சரத்து இருபத்தி ரெண்டு. இருபத்தி எட்டு இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து இருபத்தி மூணு கொத்தடிமை ஒழிப்பு, மனிதனை விற்க தடை, கட்டாய வேலைக்கு தடை, இதெல்லாம் வந்து விதி இருபத்தி மூன்று குறி. இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து இருபத்தி நாலு குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு, பதினாலு வயதுக்குட்பட்டோரை பணியில் அமர்த்தக்கூடாது, அதை கூறக்கூடியது ஆர்ட் இருபத்தி நாலு. அடுத்து இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து இருபத்தி அஞ்சு எதை பற்றி கூறியதுன்னா விரும்பிய மதத்தை பின்பற்றுறது பரப்பு உரிமை, பரப்புற உரிமை உண்டுங்கிறது தான். எந்த மதத்தை வேணாலும் நம்ம பின்பற்றலாம், அதை பற்றி பரப்பு சேவை செய்யறதுக்கு உரிமை உண்டுங்கிறது ஆர்ட் இருபத்தி அஞ்சு. இந்திய அரசியலமைப்பு விதி ஆர்ட் இருபத்தி ஆறு மத சம்பந்தமான அமைப்புகள் ஏற்படுத்த உரிமை உண்டு. அடுத்த ஆர்ட் இருபத்தி ஏழு மதம் சம்பந்தப்பட்ட சொத்துக்களுக்கு வரி விலக்கு அளித்தல் தொடர்பானது ஆர்ட் இருபத்தி ஏழு. அடுத்த இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து இருபத்தி எட்டு பொதுக்கல்வி நிறுவனங்களில் மதத்தை பின்பற்ற கட்டாயப்படுத்தக்கூடாது. பொதுக்கல்வி நிறுவனங்களில் மதத்தை பின்பற்ற கட்டாயப்படுத்தக்கூடாதுங்கிறது தான் சரத்து இருபத்தி எட்டு. முப்பத்தி நாலு இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து இருபத்தி ஒன்பது சிறுபான்மையினர் நலம் பாதுகாக்கிறது சரத்து இருபத்தி ஒன்பது.
முப்பத்தஞ்சாவதுனா இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து முப்பது சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்கள் ஏற்படுத்தி கொள்ள உரிமை உண்டு. சிறுபான்மையினர்லாம் இன்னைக்கு பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க, காலேஜ் நடத்துகிறாங்க. இதுக்கு முக்கியமான சரத்தே சரத்து முப்பது தான். நண்பர்களே, நாம் இன்று T N P S C exam ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு இருபதாம் நாள் பயிற்சியில் இந்திய அரசியலமைப்பு பற்றியும் விதி ஒன்று முதல் முப்பது வரை உள்ள சரத்துக்களை தெளிவாக பார்த்துள்ளோம். இதை ஒரு முறைக்கு இருமுறை படித்து நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த அரசியலமைப்பு விதி பற்றிய வினாக்களை எளிமையாக கையாளலாம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.